ரொம்ப பிடிக்கும். நான் முழு நாள் அமரலாம் அல்லது இதனால் சண்டையிட கற்றுக்கொள்ளலாம். நான் இப்படியான இருப்பேன்.
ஒரு யோதா ஆமை.
காலை வணக்கம். நான் மருத்துவ பரிசோதனைகளை நடத்த வருகிறது. முதல்ல PKSL உள்ளதை எனக்கு காண்பிக்கவும். இல்ல, நாங்க டாக்டர்கள் வேணாம், போங்க. எனக்கு பரிசோதனை செய்ய வேணும். நீங்கள் என்னை சித்திரவதை முகாமிற்குள்ளே அனுமதிக்க விரும்பவில்லை என்றால் இந்த வேம்பல்களின் மூலம் உங்களை சரிபார்க்க வேண்டியிருக்கும். உங்க பாவாடையை கழற்றுங்கள். எனவே சிறைச்சாலை காவலரை சரிபார்க்கவும். அவர் நோயுற்றவர் போல இருக்கிறார்.
தயவு செய்து கிளிக்குங்கள்.
இங்கே அவர் தான் ஃபுட்சரே. பரிசோதனை பண்ணுங்க.
ஏசம்மா, எனக்கு வயிற்று வலிக்குது. எனக்கு அவனை உண்மையிலேயே கடுமையாக உடம்பு சரியில்லைன்னு தோணுது.
நான் உங்களை எரிச்சலேற்ற மாட்டேன். அது ஒரு தனிப்பட்ட விஷயம்.
ஏண்டி, நான் உன் செல்ல பிராணியை கொண்டு வந்தேன். நான் எதையாவது குழப்பிவிடவில்லை என்று நம்புகிறேன். நல்லா இருக்கின்றதா? அது நீ விரும்பியதல்லவா?
என்ன? இல்ல, அது ஒரு பூனை. என் நண்பர் இது.
சரி, நான் கொஞ்சம் குழப்பத்தில் உள்ளேன். ஆனால் கவலைப்படாதீர்கள், நான் மீண்டும் வருவேன்.
அப்பச்சு, உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் இப்போதே நீங்கள் வெளியே செல்ல வேண்டும். எனக்கு பூனைகளுக்கு ஒவ்வாமை.
கவலைப்படாதீர்கள், எனக்கு கீழே ஒரு ஊசி இருக்கிறது.
இங்கே சோயா வந்து உங்களுக்கு ஓர் ஏற்று கொடுக்குறேன். மற்றும்
வேபடியும் ஒவ்வாமைகள் இல்ல.
இல்ல, அதுக்கு தேவையில்லை. நீ பூனைக்கும் சென்று பிடி, இல்லைன்னா அவன் உன்னை பிடிச்சிடுவான்.
இதை பார்க்கிறேன்.
எனக்கு ஒரு ருசியான மதிய உணவு காத்திருக்கிறது.
இல்ல, நான்
இந்த பூனை எங்கு இருந்து வந்தது?
எப்படி அது கட்டிடத்திற்குள் வந்தது? அதற்குத்தான் குழந்தை உன்னை கையில் எடுத்திருக்கோம்.
மன்னிக்கவும், ஆனால் நான் போக வேண்டாம்.
நீங்கள் அறிகிறீர்களா, நம்மை கண்டுபிடித்திருக்கிறார்கள் என நினைக்கிறேன்.
இந்த போலீஸ் பொன் புத்தி வந்துடுறதுக்கு முன்னே நான் பூட்டிக் கொள்ளணும். அடுத்த முறை எனக்கு அதிக அதிர்ஷ்டம் இருக்கும்.
வணக்கம், நான் சுத்தம் செய்ய வந்துள்ளேன். எனக்கு வழிவிடுங்கள்.
அதை பிடி. முதலில் உங்களை நன்றாக பார்ப்பதை முடிக்க வேண்டும். ஏற்புடையதில்லாத அல்லது ஆபத்தான ஒன்றையோ எடுக்கும்போது இருக்கிறாயா என்பதை பார்க்கணும். எனக்கு சிரிக்க வைக்காத. நான் ஒரு சுத்தம் செய்பவள் தான்.
என்ன?
ஒரு கிட்கேட் வேணுமா? எனக்கு ஒன்று உள்ளது. ஓ, நன்றி.
இது எனக்கு காட்டிலும் முக்கியமானது.
ஆனால் அந்த சாக்லேட் என்பதை நினைக்காதே.
ஓ, இது வாக்கில் இருக்கிறது.
எனக்கு காண்பி. இல்லை, செமில்ல. 6. என்ன செய்யறது? ஏன் எனக்கு தொந்தரவு கொடுக்குறேன்? இன்னும் 10 கட்டடங்களை சுத்தமாக வேணும். எனவே என்னை தடுத்து நிறுத்தாதே. என்ன நடக்குது? சரி, தொந்தரவு கொடுக்காதே. குறைந்தபட்சம் நான் சுத்தமாக இருப்பேன்.
சுத்தமான உபகரணங்கள்.
நன்றி.
ஆண்டி, நான் உன் நண்பர்களை பட்டு கொண்டு வந்தேன். அவர்களை மூவரையும் கண்டுபிடித்தேன்.
3. ஆனா எனக்கு
நம்ப முடியல, நான் 3 ஆழ்மீன்களை கண்டுபிடித்தேன்.
ஆற்று மீன்களை நண்பர்களை அழைக்கிறாங்க.
இவர்கள்
அவரை எனது நண்பா, தயவு செய்து நிறுத்துங்கள்.
அப்படியா சார்?
எனக்கு தெரியும், அங்கே தண்ணீர் உள்ளது. அதிர்ச்சி இல்லாமல் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கும். உங்களுக்கு எதையாவது சந்தேகிக்காதிருக்கும்படி நம்புகிறேன். இங்க என்ன நடக்குது? இசனிஸ் அடிக்கலத்துல இருக்குது. நீங்க இங்க ஏன் இருக்கிறீங்க? நான் போறேன். கழிப்பறைக்கு செல்லு. ஓ, அப்படியே நம்ம உடனே இங்க இருந்து வெளியேறுவோம்.
ஜேன், என் நண்பரை கண்டுபிடிக்க முடியும் என்று நம்புறேன். என்ன புரியுது? அவர் இல்லாமல் நான் மிகவும் தனிமையாக இருக்கிறேன்.
வாங்க, தாமஸ்.
நாய் மிகவும் நினைக்கிறேன்.
ஹலோ, எனது பெயர் ஜெர்ரி.
அன்றைக்கு நான் உங்கள் செல் கொண்டு பரிசோதிக்க வந்தேன். இதோ எனது கருவி பெட்டி. பாருங்கள், இது அப்படின்னு தோன்றுகிறது.
எல்லாம் இருக்கும். உன்னை உள்ள விடுவேன்.
போங்க.
ஏய், நிறுத்து. முதல் நீ என் நாற்காலியை பாப்பியா? அது உடஞ்சிச்சு. நான் அதுல உட்கார முடியாது.
நாற்காலி.
ஆம், இது வருவதுதான்.
என்ன?
இது ஒரு எளிய திருத்தமாகும். எனக்கு டக்ட் டேப் மட்டும் வேண்டும்.
டேப். ஆம், உள்ளே போங்கள். ஒரு முறை பாஸ் மிக குறைவாகவே ஊழியர்களை வேலைக்கு எடுப்பார். இங்க வா, இங்க விளக்கின் பிரச்சனை இருக்குது. இந்த பல்பை நீங்க தானே திருப்பி பொருத்துனீங்க?
அது எதுவும் இல்லை.
இப்போது நான் ஆண்டியை தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதை எண்ணெடுக்க எப்படி செல்கிறீர்கள் என்று கற்றுக்கொள்ளுங்கள்.
இதை செய்ய நான் சுவர்ல ஒரு பெரிய துளையை வெட்டணும். அதுக்காக ஒரு சுத்தியை பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஹோம் சன்ரைல் சுவர்கள் எங்கேயும் விட வலிமையா இருக்கும். பரவாயில்ல. என்னிடம் இன்னும் ஒரு துறப்பணி இருக்குது. என்ன வெளியில வரும் வழியில் எனில் கடுமையான வழிகளை அனுசரிக்க வேண்டியிருக்கும். இப்போது இது நிச்சயமா வேலை செய்யும்.
உங்களுக்கு என்ன ஆச்சரியம்? கவலைப்பட வேணாம்.
வணக்கம்.
அது PSHVT மின் விளக்கை குழிச்சல் வராகவே இருந்தாலும் டூயிங் it.
இடைவேளைக்கு பிறகு ஆனி தனது நண்பரை தேடுவாள்.
அவன் எங்கே? அவன் அந்த துணியில ஃபிட்டாக.
நீங்க சுழற்சி கொடுங்க. என்ன சார்?
சுவரில் எவ்வாறு எலி இருக்கிறது?
துறைமுகம் ஒன்றும் தாமதமாகிவிட்டது. நாம் ஓட வேண்டும். வணக்கம். நான் ஒரு ஆபத்து மிகுந்த குற்றவாளியை பிடித்துள்ளேன். அது ஒரு மரம் கடத்தும் கடத்தல்காரன். அவனை ஒரு சிறைக்குள் வைக்க வேண்டும்.
ஆஹா, அனைவரும் அவரை பிடிக்க ஒரு நீண்ட காலமாக முயற்சிக்கிறார்கள்.
போங்க, செல்கள் அங்கே இருக்கின்றன.
என் வாழைப்பழம் எங்கே?
என்ன நடக்குது? ஜான், நீ என் தோழனை கொண்டு வந்தியா? ஆ, அவர் இதோ. நல்லது. அவரை பார்த்த மகிழ்ச்சி இல்லையா? என்ன இது ஒரு பெரட்ட விருப்பம் இல்லாதது.
ஒரு விஷயம் குளிர்ச்சியாக இருக்கிறது.
அவர் என் பையன் இல்ல. இதனால் சலித்து போறேன்.
பாவம் நான் பாவம் விலங்குகள். சரி சரி, என்ன நடக்குது இங்க?
ஒரு நிமிஷம் இரு. நீ போலீஸ் இல்ல. நான் என் வேலையை செய்ய வேண்டியுள்ளது. ஏ, என் பொருட்கள் எங்கே? இந்த ஆவி ஒரு வல்லுனர். என்னது என்ன?
மன்னிச்சுடுங்க.
நான் தான் போகணும்.
நிறுத்து, நான் உன்னை சேர்ந்து வருவேன். இல்லை, நான் செய்ய மாட்டேன். போல்.
உனக்கு என்ன தெரியுமா? அதுக்கப்புறம் நான் உன்னை ஊட்டி வைக்க போறதில்ல. இது ஒரு வாழைப்பழம். இன்னைக்கு மற்ற நாளைக்கு அதுதான் உனக்கு கிடைக்கும். என்ன நடுவுல விடுங்க. நான் கைதிக்கு சாப்பாடு கொண்டு வந்தேன். உள்ள எந்த கிறுக்குகளும் இல்லையே நான் நம்புறேன். சரி.
பாரட், நீ என்ன பேசுற? என்னால ஆன்லிஸ்ட் எனக்கு இருக்க முடியும். ஏ
ஓ, நான் இவை சிறகுகளை எனக்காக எடுத்துக்கொள்ளலாமா?
கண்டிப்பாக. சாப்பாடு ருசியாக உண்டீங்க. நன்றி.
நாம் முடியும். ஒரு நிமிஷம் காத்திருக்கவும். இந்த முடி எங்க இருந்து வந்தது எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆண்டி, நான் தான் ஜேன், நல்ல நண்பன்.
இறுதியாக இனி தொடர்ந்து காத்திருக்க முடியும்.
ஒரு மரம் வேகமான மற்றும் சுறுசுறுப்பான பொழுதுபோக்கு இல்லையா? கோகோ,
வாங்க, இதுவரை போதும்.
அவள் வருகிறாள்.
நான் கண்டுபிடிச்சுட்டேன். இந்த தான் மற்றும் இன்னும் சில விலங்குகள். என்ன என்ன விலங்குகள்?
இதன் மூடிகளின் கீழே நம்மால் வாசனை அடிக்க முடியும். என்னன்னு நீங்க சொல்றீங்க?
எதுவும் இல்லை, நீங்கள் சரி பார்க்கலாம்.
அது இருக்க முடியாது. கண்டிப்பா ஒரு வகை விலங்கு இருக்குது. என் இறக்கைகள் மூடி இருந்தது. பாக்குறீரா?
எதுவும் இல்லை. நீங்கள் இதையெல்லாம் கற்பனை செய்திருக்க வேண்டும்.
யோசிச்சு பாருங்க. இல்ல, அதை நான் கண்டுபிடிப்பேன். நீங்கள் அதை எங்காவது ஒழிக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும்.
நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? நான் எதுவும் பார்க்கவில்லை.
நான் கெசப் பரிசு கொண்டு வந்தேன்.
அப்படி தலையடியில் குதிப்பது போல நல்ல முயல்.
நிறுத்து, எங்கு சென்று கொண்டிருக்கிறாய்?
ஓ, நான் ஆண்டர்ஸாக்க வந்தேன். எங்களுக்கு ஒரு குடும்பம் மற்றும் ஒரு சிறிய குழந்தை இருக்கின்றனர். நான் உள்ளே செல்லலாமா?
சோ இது தேனி தந்தையை மிஸ் பால்பட்டுள்ளது.
பேபி, நிச்சயமா. முன்னாடி போய் செய்யுங்க. ஆண்டி குடும்பம் பற்றிய எதுவும் சொல்லல.
ஆண்டி, ஹாய். இது மீண்டும் நான் தான். மேலும் இப்போதாவது நான்
ஏன் நீ பார்க்கலை?
அவனா ஒரு நாய் என்று உடனே.
என் மகனே, நீ இப்போது என் கூட இருக்கிறாய். உன்னை நான் மிகவும் மிஸ் பட்டேன். எங்க வா.
அவன் மிகவும் பெரிய. அவன் அதில் ஊடாக அசைவது முடியாது.
அவன் ஓடிடுறான். ஆகாது.
ஓ, ஹாட் டாக்ஸ், என்ன நடந்தது? தயவு செய்து ஒரு விலங்கு கூடமாக மாறுங்கள். ஹே நாயே, நீ எங்கே போகிறாய்?
நான் செய்ய மாட்டேன்.
இல்லை, என்னை தாக்குகிறார்கள். அவர்களை அழைக்க கூறுங்கள்.
இந்த ஆண்டியை வெளியே கொண்டு வர ஒரு வாய்ப்பா இருக்கலாம் போல இருக்குது. சாவிகள் இங்கே இருக்கின்றன.
நீங்கள் என்னை வெளியே அழைக்க முடியுமா?
சாவியை தேடணும். இந்த விலங்கினை இயல்பாக வைத்திருக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும்.
உனக்கு ஒரு ஹாட் டாக் வேண்டுமா? உனக்கு வேண்டும்னு எனக்கு தெரிஞ்சது. இப்ப போகலாம். நீயும் சிறையிலே போகிறாயே.
நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
இங்கே வா.
எதுவும் இல்லை. நான் உண்மையிலே
எங்க
மான், நீ அவனுடன் செல்வாய். புதிய உரிமையாளர். எனினும் நீங்கள் கார் உள்ளே அமர வேண்டியிருக்கும்.
நீண்ட காலமாக ஒன்றாக விற்பனை செய்யலாம்.
கடைசியாக நாம் கூட இருக்கும்.
அச்சென்று நான் வீட்டுக்கு செல்ல முடியும். ஒவ்வொரு சமயத்திலும் நீ மாற்ற முடியுது.
அவராகவே இவ்வாறு காட்டினார். முடியாது. சமீப காலமாக இந்த சிறையில் மிருக காட்சி சாலை போல நடத்துகிறாய். அதுக்காக நீயும் சில காலம் கம்பிகளுக்கு பின்னால் உட்கார வேண்டும். இனி உன் பக்கமாக எனக்கு பிரச்சனை ஏற்படாது.
அது நாங்கள் எதிர்பார்த்தது கிடையாது.
ஆனால் அது
ஆகையால் இப்போது ஏதாவது ஹுங்மிரோந்திருக்கிறது.
எனக்கு டோனா வேண்டும். எங்காக டோனாக்கள் சமைக்கவும்.
இது எளிது. ஆமாம் ஆமாம், இது செய்யப்பட்டு
தேர்வு என்ன அவங்க
சரி, மாவுசர் டோனட் ஒரு சேம் தேர்ஃபில் வெற்றி என்ற 3 துண்டுகள் சரியா இருக்கும். என்னை காய்ச்ச நேரமாகிவிட்டது.
இன்னும் கொஞ்சம் சுகா ஹப்சிடா.
அது எளிதாக தோன்றுகிறது. டோம், உங்க பாட்டிக்கு கொடுக்காதீங்க.
அல்லது ஒரு தாக்குதல். அமைதியாக இருங்கள், எல்லாம் சீராக இருக்கிறது. என்ன எதிர்பார்க்கிறோம்? என்ன இந்த அளவு போதுமானது என நினைக்கிறேன். இது நீர் சூடாக ஆரம்பிக்க வரை அது போது நான் அதை உருவிட்டு வைக்கிறேன். என்ன, நீங்கள் எல்லோரும் தயாரா? சரி, அப்படியானால் நான் அதை 2 போடுகிறேன். 1,
3. அங்கே அங்கே ஒரு நான் இங்கே ஸ்பிலாட்காகவே இருக்கிறேன்.
உயிரே.
நீ ஏன் இதை இவ்வளவு ஊத்தினே? ஆமா, உண்மையா?
என்ன செய்திருக்கிறாய்?
ஓ, என் டோனட்டுகளை காப்பாற்ற வேண்டும். போதுமான தண்ணீர்.
அச்சம்.
ஓர் பிழை நேர்ந்ததென தெரிகிறது. என் டோனட்ஸ் நாசமாகிவிட்டன. இல்லை, இது தோல்வி.
ஓ, கவலைப்படாதீர்கள் பிரியமானவரே. எதுவானாலும் என்னுடைய டோனட்ஸ் கிட்டத்தட்ட தயார். இப்போது அதை அலங்கரிக்கிறேன். இதோடு நாம முடிவாவது சரி, உறுதி. ஒரு மனிதன் கண்களை கொண்டு சாப்பிடுகிறான். எனவே தோற்றம் மிக முக்கியமான ஒன்று. எல்லாம் செம்மையாக இருக்க வேண்டும். பெல்லிசிமோ.
ஆமா ஆமா, நல்லா இருக்கு. ஆனால் ஒரு என் டான்ஸ் அலங்காரமின்றி இன்னும் சிறந்ததாக இருக்கும். ஆஹா, அப்படிதானா?
என்ன மாயம் இது? என்ன அதிர்ச்சி!
நீங்கள் எவ்வளவு நேர்த்தியானவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை தான் எனக்கு நம்ப முடியவில்லை. நான் ஒன்றை கண்டுபிடித்தேன். கொஞ்சம் சீஸ். நன்றி. அப்படிதான். அப்படி சாப்பிய முட்டை. நாம் அதை டோனட்களின் வடிவத்தில் ஊற்றுவோம்.
நன்றி.
இப்போது அலங்காரம் செய்ய எனது பிடித்த சீட்டோஸை எடுப்பேன். ஒரு சிறிய ஸ்டீல் தட்டு, காகித இயந்திரம்.
எனக்கு அந்த வகையான விலங்கு வேண்டாம்.
சரியாவிடை.
வணக்கம்.
பார்ப்போம். ஆம்,
அது என்ன? பாட்டி, இதை நான் உங்ககிட்ட இருந்து எடுக்கலாமா? சரி, எடுத்துக்கோள். நன்றி. வானொலியை வெளியே போட முடியாது, ஆனால் அடுப்பை பயனாக்கி எடுத்துக்கொண்டேன். அடுத்து எனக்கு எண்ணெய் தேவை. அப்படியானால் என் சீஸ் டோனட்டுகளை மடித்து அடுக்கி நேராக அடுக்கிக்கு பெறுகிறேன். எல்லாம் தயாராக இருக்கிறது போல தெரிகிறது. இருக்கேன். இதுக்கு நான் பதில் சொல்லுகிறேன்.
பெர்கெட், சரி, நமக்கு என்ன இருக்கிறது? வாவ், எப்படி அழகாகவும் மிகவும் வேறு வகையாகவும் இருக்கிறது. நான் இவற்றின் சாப்பிட துவங்குவேன். இது மிகவும் சுவையாக தெரிகிறது. வாவ், மேலும் இதற்குள் ஏதோ நிரப்பப்படவும் உள்ளது. மிகவும் நல்லது. ஆக இங்கே நமக்கு என்ன?
சரிதான்,
மிகவும் அருமையாக இருக்கிறது. இதை சாப்பிடி பார்ப்போம். இது வெறும் டோனா, பெரியதாக இல்ல.
என்னடா இது?
இது என்ன? சரி, பார்க்கலாம். இது சீஸ் டோனட்ஸ். இது ஆச்சரியமாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரை எனக்கு இனிப்புகள் தான் அதிகம் பிடிக்கும். சமையல்காரர், நீங்கள் வென்று விட்டீர்கள்.
ஆம், எனக்கு தெரியுமே.
ஆம். அடுத்தது ஒரு சாண்ட்விச்.
பெருமையான போக்கிமான்.
வே
ஓ இல்ல, நீ என்னை அடிக்க முடியாது.
எனக்கு தெரியுமே. ஆனால் நான் ஒரு இனிப்பு சாண்ட்விச் செய்கிறேன்.
அதேதான்.
அப்சரசா.
எனக்கு நியூடெல்லா தேவைப்படும். சரி, அடுத்து எனக்கு மார்ஷ்மெல்லோஸ்கள் வேண்டும்.
வாழ்க்கையால் சிரிப்போம். சரியானது. மற்றபடி ஒரு சாக்லேட் பார். மேலும் குவேல் மற்றும் ரெயின்போ மார்மலேட்.
அமைதி.
சாஸ் பற்றி மறக்காதீர்கள். மேலும் சில இனிப்புகள் வேண்டும். அது இனிப்பாகவும் மிகவும் ருசியாகவும் இருக்கும். முக்கியமாக அழகாக இருக்கும்.
அச்சே அல்ஃப்ராஸ் காரஸ் ட்ரை.
முடிந்து விட்டது. என்னிடம் இருக்கிறதா?
ஒரு கனவு கோஷ்டி. கிரர், நான் ஒரு சாதாரண சாண்ட்விச்சை செய்வேன்.
எவ்வளவு சர்க்கரை?
கொஞ்சம் ஹாம், சீஸ், மௌதா மோஸ்ட்ரி அவசியம் வரிசை.
அற்புதம்.
ஆரே, அதை இப்போ திருப்பவா? முடிந்தது. ஹா, ஒரிஜினாலிட்டி and சாயா பாட்ஸ் ஆதின் ஷ்ரேஃபர்கியாங் சியாழதி லெட்டூஸ் இலைகள், தக்காளி. இப்ப என்ன? காய்கறி சாண்ட்விச்சா? இது என்ன? என்னுடைய இரகசிய சொத்.
என்ன ஒரு அச்சம். நான் இப்போது மனதில் கடிந்து கொள்ளப் போகிறேன்.
ஐயோ.
இந்த மூட்டுகளை நான் ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டேன்.
நம்மை இந்த அழிரை காட்சியில் இருந்து விடுவிக்க வேண்டும்.
மகிழ்ச்சி. Anshinin Tapel. During the Sarande scientific simforfordum.
நீங்கள் எது உரிமை? எது ஒரு கொடுமை?
அது ஒயிட் உயர்ந்த சமையல் என்று சொல்றாங்க. ஏதோ ஒன்று குறைகிறது. கிரே டூர் ப்ளூ சீஸ். இது கடல் உணவுடன் நன்றாக செல்கிறது.
வாங்க. சரி, இதுதான். இது கடைசி துளி. தயார். ஓ மனிதரே, நான் பட்டதிலிருந்து. ஆமா, என்ன ஒரு களவாணி.
பரவாயில்லை, முடிந்தது.
ஓ கரடி.
நீங்கள் தயாரா? வாய் வாய் குளிர் சாண்ட்விச்சுகள். நான் இதை முயற்சிக்கிறேன். இது என்ன? என்ன காணமடி? இது வேஷிதமாக தெரிகிறது. இதை முயற்சி செய்வோம். மிகவும் நல்லது. எனக்கு இனிப்பு பொருட்கள் பிடிக்கும். மிகவும் சுவையாக உள்ளது. ஆகஸ்தி, இறுதியாக ஒன்று. இது மிகவும் சுவையாய் இருக்கிறது. இது சரியானது. பாட்டி, நீங்கள் வென்று விட்டீர்கள். அருமை, வாழ்த்துக்கள்.
ஹூரே.
இப்ப எனக்கு சீசர் சாலட் வேண்டும் இருக்கும்.
சூப்பர். ஆஹா, இறுதி காரணமாக
நாம தொடங்கலாம்.
தக்காளிகளை நறுக்குவது கடினமாக இருக்கிறது. என்ன இது? ஒரு நிமிஷம். தக்காளிகள், உங்களை பிடிக்க போறேன். ஏய், நீ என்ன செய்யற? இஹ்தியாத் கட்டு இளைஞரே. இது ரொம்ப எளிது. பா, 1 மற்றும் 2. இதுவே 1 மற்றும் 2. இப்போது இது சரியாக உள்ளது. கொஞ்சம் லேட்டு சிலைகளை சேர். கொஞ்சம் கோழி சேர்க்கவும். இன்னும் கொஞ்சம் அதை கூட சேர்க்கவும்.
இல்லை.
சரியான நம்ப முடியாது.
அரே, இந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள், எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது.
ஒரு சிறு புதிதான அருகலா.
HULASOHME மிக்சியில வச்சு நல்லா கலக்கவும்.
முயன்றிடலாம்.
காட்சி கொடுப்பதை நிறுத்து.
உங்களுக்கு ஒரு சிறிய குஞ்சு வாண்டி தேவைப்படும். நாங்க எல்லா திரவத்தையும் அதுல ஊற்றுகிறோம்.
அவள் என்ன செய்கிறாள்? எனக்கு எக்க சத்தமும் இல்லை.
அது வித்தியாசமாக இருக்கிறது. அப்படியானால் கவலைப்பட வேண்டாம்.
Soy Frels and Boyum Madlam near. Firelight Placement Series Pulonia.
ஓ கடவுளே,
கூலான பாவாடை கைச்சீலை சேர்க்கலாம்.
சில தக்காளிகள் மற்றும் சில கோழி மாமிசமும்.
இந்த துண்டுகள் மிகவும் சிறப்பாக உள்ளன. எனக்கு கிடைத்துவிட்டது.
சண்டை சீசைம் ஷாயம் பொழிச்சது.
ஓ, நான் தப்பிவிட்டேன்.
என்ன நடக்கிறது? அதை வெட்டுவது.
இந்த நிலை ரொம்ப மகிழ்ச்சி தருகிறது. சரி, மீண்டும் நான் எதுவும் செய்ய முடியவில்லை. எனக்கு ஒரு ஐடியா வந்தது. நான் ஒரு குரூல் கம்ம வச்சிருக்கிறேன். இதனை நான் லேட்டஸ் இலைகளாக பயன்படுத்துவேன். இது உண்மையிலேயே அழகாக உள்ளது. மாமரலைடு ஐஸ் மற்றும் மார்ஷ்மெல்லோஸ் கொண்டு உணவை அலங்கரிக்கவும். உண்மையில் சில மாமரலைடு பூச்சிகள் மிகச் சிறப்பாக இருக்கும். ஹா, உங்களின் சாலட் தயாராகிவிட்டது.
முற்றிலும் சுவை இல்லாத அண்ட் ஹனி நாம் தயாராக இருக்கிறோம்.
பார்ப்போம். நான் இதிலிருந்து தொடங்குகிறேன். இது என்ன? அருவருக்கத்தக்கது. நிச்சயமாக இல்ல.
இந்த செய்தி என்ன? நன்றாக.
என் நண்பர்களே, என்னுடைய சேனலுக்கு வரவேற்கிறேன்.
ஆம், ஒரு சாலட். சிறப்பு எதுவும் இல்லை. ஆனால் இதோ ஒரு சுவாரஸ்யமான ஒன்று. ஆனால் இது மிகவும் நல்லது. இது கண்டிப்பாக வெற்றியாளர்தான்.
கூரே. ஆமாம், வெற்றி. நீங்கள் என்ன